தண்ணி கூடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. கண்ட கண்ட நாயெல்லாம் தெரு வழிய நின்று குரைக்குது, ஊழ வைக்குது.
chinna ponnu, chinna ponnu, எனக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்தி விடு இதுக்குள்ள.
விலங்கு இல்ல, அது என்ன? நான் தண்ணி எல்லாம் விதைக்க மட்டும்தான் குடத்தை கொண்டு ஓடி வருவியோ? நான் வீட்டிலிருந்து வெளிக்கிடைக்கே பாப்பியோ? தண்ணி எல்லாம் போறாள் குடத்தோட பின்னால போவோம், ஓசியில அள்ளி ஊத்தி விடுவாள், உடம்புக்கு நோகாம வேண்டி கொண்டு வச்சு கொண்டு வருவோம் மட்டும் வார்னியோ.
chinna ponnu, அப்படி எல்லாம் பேசாத. நான் அப்படி ஒன்னும் நினைப்பனா? எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு ஏலாதடி, ஊத்தி விடன் கொஞ்சம் தண்ணி எடுத்து.
உனக்கு வருஷம் 365 நாளும் மேலாகுதானே, உனக்கு எப்ப ஏலும்? தேற்று நாயல் இருக்குதானே, தேற்று நாயல் எங்க என்ன கிடக்குன்னு புறக்கிறதுக்கு மோப்பம் எடுத்துக்கொண்டு தெரியுமே. அதுகளமே தான் நீயும் இப்ப வேற வேற. chinna ponnu எங்க போறாள், என்னத்துக்கு போறாள், என்ன செய்ய போறாள், எப்படி போறாள், எதால போறாள்? ஏண்டி குனிஞ்சு வளைஞ்சு கொஞ்சம் கஷ்டப்படுங்க, உடம்ப கொஞ்சம் நிமித்தி வளையுங்க, அப்பதான் உடம்புல ரத்தம் கொஞ்சம் அது ஓடும்.
chinna ponnu, நீ பார்த்து பார்க்காம என்ன இவ்வளவு கேள்வி கேட்டுட்டியல்ல, உங்க தண்ணியும் வேணாம் உறவும் வேணாம்.
சரிதான் பே, கிளம்பு, காத்து வரட்டும்.
chinna ponnu, நீ இப்படியெல்லாம் கேளா கேள்வி கேட்டு என் மனசை நோகடிச்சிட்டியல்ல. நான் கட்டச்சி குட்டச்சி இந்த கிணத்துக்கு வாளிய விட்டு தண்ணியெல்லாம் என்னால ஏலாதுன்னு தானே நெட்டச்சி உன்னை கேக்குறேன். உனக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? இந்த கிணத்தை எட்டிப்ப இதுக்குள்ள வாளிய விட்டு குனிஞ்சு எப்படி நான் அள்ளுவேன்?
அப்ப தண்ணி எல்லாம் வராத. உன் புருஷன் வீட்டுல என்னத்துக்கு இருக்கான்? ஓ, நான் ஒரு வளங்கட்டவள் இருக்கிறேன் தானே, பின்னால வந்து இருந்தா அள்ளி அள்ளி ஊத்தி விடுவேன், குடம் குடமா கொண்டு போய் அடுக்கி வை தண்ணிங்க.
ஆமா, என் புருஷன் ஒழுங்கானவனண்டா இவ்வளவு தூரம் குடத்தை தூக்கி கொண்டு தண்ணி பிடிக்க ஏன் நான் பெற போறேன்? உருப்படியா ஆம்பளைய கல்யாணம் செஞ்சிருந்தனண்டா கிணத்தை சரி வெட்டி கட்டியிருப்பான், அல்லது குழாய் அடிச்சிருப்பான். ஒன்றுக்கும் விளங்காதவனை செய்தா இப்படித்தான் தெரு தெரு வேலையோணும்.
ஆமா, ஆவுண்டா புருஷனை புறம்பாட வலிக்கிட்டு இருவியல். <laughs> இதெல்லாம் ஒரு வேலையா? இது ஒரு அற்ப வேலை, சின்ன வேலை. எப்படின்றதுக்குள்ள இருந்தா தண்ணி அள்ளி ஊத்தி விடுறேன், குடத்தை பிடிங்க.
ஊத்தி விடுறீங்களா தம்பி? இந்தாங்க கூட.
மானம் கிட்ட வழி, ரோசம் கிட்ட வழி, புருஷனை வீட்டுல வச்சுட்டு வந்து ரோட்டுல போறவன் வாரவனை எல்லாம் கூப்பிட்டு தண்ணி அள்ளி ஊத்தி விட சொல்ற. அவனே ஒரு பொறுக்கி எந்த பெண்டுகள் கிணத்தடி பக்கம் வருவாளவ கூட்டத்தை கொண்டு கதையை கொடுக்கலாம், தண்ணி அள்ளி ஊத்தலாம், போன் நம்பரை வாங்கலாம், கதைக்கலாம் ரெண்டு போட்டு புதினம் பார்த்து கொண்டு மோட்டார் சைக்கிளை கொண்டு வந்து விட்டு போட்டு கொல்ல விட்டு நே கோர்க்கால ஏறி குந்தி கொண்டிருந்த மாதிரி ஏறி குந்தி கொண்டிருந்து ஹெல்ப் பண்ண போறியா? ஹெல்ப் போடா, போய் உன் வீட்டில் உள்ள ஆத்தைக்கு ஹெல்ப் பண்ணடா, கொக்காக்கு ஹெல்ப் பண்ணடா, தங்கச்சிக்கு ஹெல்ப் பண்றா, அதை விட்டுட்டு போற வர பெண்களுக்கு ஹெல்ப் பண்ண போற. விட்டு அந்த கூட்டத்தை. இனியும் வருவியா இந்த கிணத்தடி பக்கம்? எத்தனை நாளா நானும் இந்த கிணத்தடியில உன் சேட்டைய பார்த்து கொண்டே இருக்கிறேன். chinna ponnu அடிக்காத, அடிச்சதை ஊர்ல வேற சொல்லாத, நான் நீ இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன். திரும்பி பார்க்காம ஓடு.
பொம்பளை சோக்கு கேக்குது அவருக்கு, பொம்பளை சோக்கு. பாத்தியா, சேட்டைக்கு வந்தவரை பின்னங்கால் புட்டரியில அட்டிக்காத குறையா ஓட விட்டேன். நீ ஏன் வாயை பிளந்து கொண்டு நிக்கிற? வாய மூடு. சீ.
chinna ponnu, இது ஒரு சின்ன பிரச்சனை. அந்த பொடி பயல் குடத்துக்குள்ள தண்ணிய வார்த்து விட்டுட்டு பேசாம போயிருப்பான். நம்ம வேலையை வாங்கி போட்டு விடுறதானே. நீ இது என்னன்னு சொல்லி அவனை போட்டு உருட்டி பிரட்டி அடிச்சு எனக்கு ஒன்றுமா புரியல.
நீ நினைக்கிற மாதிரி இதெல்லாம் சின்ன பிரச்சனை இல்ல. இப்படித்தான் பிரச்சனைகள் தேடி வாரது. எங்களுக்கு கைகால் இருக்குதானே. அவன் ஒரு தெரு பொறுக்கி பெண்டுகளை சைட் அடிக்கதான் இதுல வந்து இருக்கிறவன். அவன்கிட்ட உதவியை வாங்கி போட்டு பிறகு உபத்திரவத்தை அனுபவிக்கிறதுக்கு. பிறகு உண்ட புருஷன் வந்து எவன்டி அவன் தண்ணி அள்ளி ஊத்தினவன்ட்டு உன்னை போட்டு புரட்டி புரட்டி கொண்டே அப்படி அடிக்க தேவையாதெல்லாம் உனக்கு.
ஆமால, நீ சொல்றதும் சரிதான் chinna ponnu. பெண் புத்தி பின் புத்தி பாத்தியா, நான் யோசிக்கவே இல்லை.
இங்க பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லாத. உனக்கு பின் புத்தியும் இல்ல முன் புத்தியும் இல்ல, அத சொல்லு.
chinna ponnu பாத்தியா பாத்தியா, இந்த குடத்தை தூக்கி இருக்க நாரியில வச்சு விடல.
என்ன பார்க்க உனக்கு என்ன இழிச்ச வாயா தெரியுதா?
chinna ponnu என்ன போய் அப்படி நினைக்காத.
உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். நட நெட்டையனை நம்பினாலும் கட்டையனை நம்ப கூடாது.
அதெல்லாம் சும்மா chinna ponnu. நான் என்ன சொல்றேன், கட்ட புட்டு கட கட புட்டு, வெட்டி பார்த்தா வெள்ளை புட்டு, மா வெள்ளை நான்.
சரியான பரிசுத்தவான் தான் நீ, தெரியும். நடு.
<laughs>